ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்திற்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற 7ஆம் தேதி ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளதுன்னா வானிலை ஆய்வு மையம். ஸோ இது குறித்து ஒரு சில தகவல்லாம் எந்த வீடியோவை பார்க்கலாங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதாவது வருகின்ற 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிக அதிகமான மழை பெய்யும் என்பதை குறிக்கும் வகையிலும் பாதுகாப்புக்கு உரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா வானிலை தொடர்பான ரெட் அலர்ட் எனப்படும் சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதுங்களா. ஸோ தென்மேற்கு அரபிக்கடலில் பார்த்தீங்கன்னா நாளை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வலுவடைந்து புயலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதற்காக எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதுங்க. ஸோ தென்மேற்கு வங்கக்கடலிலும் பார்த்தீங்கன்னா மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 8ஆம் தேதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா முன்னறிவித்துள்ளதுங்க. ஸோ எனவே அடுத்த 5 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் கேரளத்தில் அங்கங்கே கனமழை பெய்யும். ஸோ ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வரும் 7ஆம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதுங்க. ஸோ இந்நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு வந்து வரும் 7ஆம் தேதி வானிலை தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுங்க. அதாவது 7ஆம் தேதி என்று பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டருக்கும் மேல் மழை பதிவாகும் என கூறப்படுகிறதுங்க. ஸோ மிக அதிக கனமழை பெய்யும் என்பதை குறிக்கும் வகையிலும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து அறிவுறுத்தும் வகையிலும் பார்த்தீங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த சிவப்பு எச்சரிக்கையை பிறப்பித்துள்ளதுங்க. ஸோ இதையடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு பேரிடர் வேளாண்மை துறை உத்தரவிட்டுள்ளதுங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மழையால் அதிக அளவு பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் வந்து கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் நிவாரண முகாம்களை தயார் நிலையில் வைத்திருக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளதுங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து 1275 இளைஞர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு வந்து பேரிடர் மீட்பு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அவர்களில் பார்த்தீங்கன்னா தலா 60 முதல் 80 பேர் கடலோர மாவட்டங்களிலும் மற்ற மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா தலா 45 முதல் 50 பேர் தயார் நிலையில் இருப்பார்கள். தேவையெனில் பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் அழைத்துக் கொள்ளப்படும் என பேரிடர் வேளாண்மை துறை தெரிவித்துள்ளதுங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பிறப்பிக்கப்பட்டுள்ள ரெட் அலர்ட் என்றால் என்ன என்பதை இப்ப பார்க்கலாங்க. அதாவது வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என 4 விதமான நிற குறிப்பீடுகளுடன் வானிலை எச்சரிக்கைகளை வெளியிடுகிறதுங்க. அதாவது கிரீன் அலர்ட் எனப்படும் பச்சை நிற எச்சரிக்கை குறியீடு வந்து வானிலை தொடர்பாக எவ்வித பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதை குறிக்குங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதை குறிக்க மஞ்சள் எச்சரிக்கை வெளியிடப்படுகிறதுங்க. ஸோ இந்த எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டால் குறிப்பிட்ட நாட்களில் வந்து மோசமான வானிலை நிலவும், அன்றாட நடவடிக்கைகளில் பாதிப்பு ஏற்படலாம், பயண திட்டங்கள் குறித்து மறுபரிசீலனை செய்து தொடர்பான அறிவுரையை குறிக்கும். அடுத்த சில நாட்களில் பார்த்தீங்கன்னா வானிலை மாறலாம் அல்லது மேலும் மோசமடையலாம் என்பதை வந்து இது குறிக்குங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வந்து எதை குறிக்கிறதுனா, அதாவது எச்சரிக்கையாக மட்டுமின்றி ஏற்பாடுகளும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிக்குங்க. மிக மோசமான வானிலை நிலவக்கூடும், தரை வழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பயணங்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடும், மின்சாரம் தடைப்படக்கூடும் என்பதை வந்து இந்த எச்சரிக்கை குறிக்கிறதுங்க. ஸோ மழை தொடர்பான பாதிப்புகளால் உயிருக்கும் உடைமைகளுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று இதன் மூலம் எச்சரிக்கப்படுகிறதுங்க. வானிலை அறிவிப்புகளின் அடிப்படையில் மோசமான வானிலையில் இருந்து தங்களையும் குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதுகாப்பு கொள்வதற்கான தயாரிப்புகளோடு இருக்க வேண்டும், திட்டங்களை மாற்றி அமைப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை ஆரஞ்சு எச்சரிக்கை குறிக்கிறதுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஆரஞ்சு எச்சரிக்கையை விட மிக மோசமான வானிலை நிலவும் என்பதால் அதை வந்து எதிர்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சிவப்பு எச்சரிக்கை குறிக்கிறதுங்க. ஸோ தங்களையும் மற்றவர்களையும் பாதுகாப்பு கொள்வதற்கான தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இது குறிக்குங்க. ஸோ பயணங்கள் தடைப்படும், மின்சாரம் துண்டிக்கப்படும், பரவலாக சேதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை வானிலை தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை குறிக்கிறதுங்க. ஸோ ஆபத்தான பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்பதோடு உள்ளூர் மாவட்ட நிர்வாகங்கள் அவசர சேவைகள் தொடர்பான அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை சிவப்பு எச்சரிக்கை குறிக்கிறதுங்க. ஸோ மேலும் கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா 5 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அதாவது நெல்லை, தூத்துக்குடி, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நெல்லை, தூத்துக்குடி, சென்னை 3 மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், திருவள்ளூர் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ ரெட் அலர்ட் எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் பார்த்தீங்கன்னா மழையில் செல்லும்போது கொஞ்சம் உஷாராக போங்க. ஏன்னா வந்து மின் கம்பங்களை பார்த்தீங்கன்னா ஒயர் அறுந்து கீழே இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பல குழிகளை வந்து தண்ணி நிரம்பி சப்போஸ் காலை வந்து விட்டுட்டு போறீங்க. ஸோ அதனால உஷாராக போங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.